உண்மையாகவே இன்றைய மாலை வந்து ரொம்ப மகிழ்ச்சியான மாலையாக இருக்குது. ஏன்னா நான் பிரமித்து நான் ரொம்ப தேடி தேடி வாசித்த எழுத்தாளர்கள், அப்புறம் என் நண்பர்கள், என் குடும்பம், இப்படி ஒரு ஒரு கூட்டுவாக ஒரு குடும்பமாக இதை ஒரு குடும்ப விழாவாகவே நான் பார்க்குறேன். அப்படி ஒரு சூழல் எனக்கு இருக்குது. இந்த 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 மலை, இந்த இந்த இடம், இந்த மரம், இந்த சூழல் அப்படி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. நான் நான் பேச வேண்டிய பல விஷயங்களை அங்கங்கே தொட்டு பேசிட்டாங்க. அதனால் இதனுடைய ஏற்புரையை நான் வந்து ஒரு கொஞ்சம் நன்றி உரையாக மாற்றிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதை எங்கேருந்து தொடங்கலான்னு பார்த்தா இங்கேருந்தே தொடங்கலாம். சார் சொல்கிற மாதிரி இங்கேருந்தே தொடங்கலாம். ஒரு 8-10 வயசு இருக்கும். எல்லாருக்கும் வர மாதிரி வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு புக் எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. ஆனால் எங்கள் மாமா வந்து கல்கண்டு ஆனந்த விகடன் வாங்கிட்டு வந்து வீட்டில் படிக்க போடுவார். வீட்டில் வரப்போ படிக்க எடுத்துகிட்டு வருவார். அதை அங்கேயே விட்டு போயிடுவார். அங்கேருந்து தான் வாசிப்பு ஆரம்பிக்குது. இங்கே பாலு தோழர் இருக்கார். அவர் வந்து நிலத்துல வந்து நிறைய வந்து சாயந்தரம்னா மாடு மேய்க்க போவோம். அங்கே வந்து புத்தகங்கள் எடுத்து வச்சுருப்பார். அம்பேத்கர் புக்கு அதெல்லாம் பார்த்துருப்போம். புக்கு பக்கத்தில் போய் உக்காந்துருவேன், ஆனால் எடுத்து பார்க்க மாட்டேன், வந்துடுவேன். அன்றைய காலகட்டத்திலிருந்தே ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தனால எப்பொழுதும் வேலை அது மட்டும்தான் இருக்கும். எங்கள் சூழலில் இருக்கிற எதுவுமே புத்தகம் படிக்கிறவங்களாவோ இல்லை புத்தகம் இருக்கிற இடமாவோ எந்த இடமும் இல்லாமல் இருந்தது. அப்போது ஒரு எங்கெல்லாம் வந்து ஒரு நூலகத்தை கடந்து போகிறப்போ பெரிய ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஏக்கம் நிறைவேறதுக்கு ஒரு 15-20 வருஷம் ஆச்சு ஒரு நூலகத்துக்குள்ளே உள்ள நுழையிறதுக்கே. அப்படி ஒரு சத்திய சேத்தனான்னு ஒரு ஸ்கூல் வச்சுருந்தாங்க. அவங்க ஒரு நூலகம் வச்சுருந்தாங்க. ரொம்ப ஈர்ப்பான நூலகம், கண்ணாடியில் வச்சு உள்ள இருந்தது. முதல் முதல் சத்திய சோதனை புத்தகத்தை எடுத்துகிட்டு வரேன். அன்றைக்கி ஆரம்பிச்ச சத்திய சோதனை இன்றைக்கி எனக்கு முடியாத இதுவாக தான் இருக்குது. அந்த சத்திய சோதனை புக்கு எடுத்து வந்த 3ஆம் நாள் எனக்கும் எங்கள் வீட்லேயும் ஒரு சின்ன சண்டை வருது. அப்போ சென்னைக்கு ஓடிடுறேன். ஓடி போய் ஒரு 3 நாள் இரவும் பகலும் என் ஃப்ரெண்டோட ரூம்லேயே படிக்கிறேன். சாப்பாடு சாப்பிடல, எதுவுமே இல்லை. அந்த வாசிப்பு தொத்திக்கிச்சு. அப்போது அங்கேருந்து வந்து ஒரு 2 வாரம் 3 வாரம் இருக்கும். அப்போ தான் வந்து பெரியார் சிலை வழியாக போகிறப்போ ஒரு பேனர் பார்க்குறேன். அது ஒரு நிகழ்வு. அப்போ வந்து ஒரு பாபா சாருடைய ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா. நான் உள்ளே போகிறேன். முதல் முதல் நவீன இலக்கியம் சின்ன அறிமுகமாவது அவருடைய புத்தகத்தில் இருந்து எனக்கு ஆகுது. நான் அதை வந்து பாக்கியமாகவே நினைக்கிறேன். ஏன்னா நேரடியாக நான் வந்து இங்கே சின்ன சின்ன கல்கண்டு அதெல்லாம் படிச்சிருந்தாலும் அது மீது எனக்கு எந்த ஈர்ப்புமே இல்லை. நேரடியாகவே நவீன இலக்கியத்துக்குள்ளே வந்துட்டேன். இந்த சாண்டில்யம் அது எதுவுமே இல்லாமல் தீவிரமாக நான் வந்து ஒரு இலக்கியத்துக்குள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த முதல் பரிசு புத்தகம் எனக்கு கொடுத்த இன்னும் ஞாபகம் இருக்குது. அவர் கடையிலேருந்து அறம் புத்தகம் கொடுத்தார். வாழ்க்கை உண்மை மனிதர்களுடைய கதையை என்கிட்ட கொடுக்குறப்போ நான் வீட்டில் வச்சு படிக்கிறப்போ 100 நாற்காலிகள்லாம் பார்த்து அழுதுட்டு இருக்கேன். என் ஒய்ஃப் பயந்துட்டா. நைட்டு 12 மணிக்கு என்ன பண்ணிட்டு இருக்க என்னன்னு ரொம்ப பயந்துட்டா. அங்கே தொடங்கின ஒரு புள்ளி, அந்த வாசிப்புன்ற புள்ளி, ஒவ்வொரு நாளும் தினம் தினம் அந்த வாசிப்பை விடாமல் பாதுகாத்துக்கிட்டே இருக்கேன். அது ஒரு ஒரு கர்ப்பப்பைக்குள்ளே வச்சிருக்கிற மாதிரி அந்த வாசிப்பை நான் வச்சுக்கிட்டே இருக்கேன். சரி, வாசிப்பு தீவிரமாக இருக்கும்போது 2 படிநிலைகளுக்குள்ளே போகும். ஒன்று செயல் வழியாக போகும், இல்லைன்னா அது வந்து சினிமா அந்த மாதிரியான விஷயத்தில் போகும். எனக்கு ரெண்டுமே ஒரே நேரத்தில் நிகழ்ந்தது. அது வந்து அது வரமா சாபமான்னு தெரியல, அது நிகழ்ந்தது. ஒரு பக்கம் இதை முடிச்சுட்டு வரும்போது ஒரு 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 சுழற்சி முடியுது. படிப்பு முடித்து எழுத தொடங்கும் போது அப்போ தான் அந்த கொரோனா காலகட்டம் வருது. அப்போ தான் நான் எழுதவே தீவிரமாக எழுதணும்னு ஆசைப்பட்டு போகிறப்ப தான் ஒரு பெரிய இழப்பு எனக்குள்ளே நடக்குது. நாங்கள் ஒரு தளம் சமூக உரையாடல் மையமாக வச்சு, ஒரு கூட்டமாக வச்சு, ஒரு பறவை கூடு மாரி வச்சு ஒரு 4-5 பேராக நடத்திட்டு வந்தப்போ அதுலேருந்து ஒரு பறவை வந்து இறந்து போகுது. அந்த பறவையோட இருப்பு காணாமல் போகிறத எங்களால் தாங்கவே முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமாக பிரிஞ்சு ஓடணும். தவிச்சோம், துடிச்சோம். அது உச்சபட்ச குற்ற உணர்வு ஆகணும். அந்த பறவையை எங்களால் காப்பாற்ற முடியாமல் போனதுக்காக ஒவ்வொருத்தரும் குற்ற உணர்வு ஆகணும். அதுக்குள்ளே நிறைய பாதிப்புகளை உருவாக்கணும். அங்கேருந்து அதிலிருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிட முடியாதா, அந்த குற்ற உணர்வுலேருந்து அவரை காப்பாற்ற முடியாத ஒரு வழி எங்களுக்குள்ள ரணரணமாக இருந்தது. அதுலேருந்து ஏதாவது ஒரு செயல் செஞ்சு அதை நகர்த்திடணும். ஏன்னா அவ்வளோ பெரும் கனவுகளோட நாங்கள் சுற்றிட்டு இருந்தேன். இரவும் பகலும் இந்த திருவண்ணாமலை மலை சுற்றுற பாதையில் எங்கே இருந்தாலும் இருந்தோம். நானும் ஷபி, என் நண்பன் ஸ்டாலின், இப்படி ஒரு பெரும் கூட்டமே அதுக்குள்ளே இருந்து செதறி போச்சு. அப்போ அதுலேருந்து எப்படியாவது நகர்த்தி போகணும். அந்த பெரும் கனவுகளை ஒன்று திரட்டி எதனா ஒன்று பண்ண முடியுமா? அவன் பட்ட நாங்கள் அப்படி ஒரு ஒன்றிய ஒரு ஒரு உருவாக்கி வச்ச ஒரு கருத்தை, ஒரு ஒரு கலையை எங்கேயாவது ஃபிட் பண்ணி அதை உருவாக்க முடியுமான்னு நினச்சது தான் அந்த சாயங்கால பள்ளி. அந்த சாயங்கால பள்ளி வந்து வெறும் சாயங்கால பள்ளியாக இல்லை, அதுக்குள்ளே நிறைய கலைகளை, புதிய புதிய முயற்சிகளை நாங்கள் உருவாக்கிட்டே இருந்தோம். ஆனால் வாசிப்பை விடாதே இருந்தோம். எப்பயுமே நமக்கு முன்னோர்கள் வந்து பல பாதைகளை நமக்கு காட்டிக்கிட்டே போவாங்க. நவீன இலக்கியத்துக்குள்ள மிகப்பெரிய பாய்ச்சலை உருவாக்குனது வந்து 2 கதைகளை நான் வந்து படிக்கிறப்போ இது ஒரு முக்கியமான திருப்பு முனை அப்படின்னு நினச்சேன். ஒன்று மாடர்ன் மோட்சம் கதை, இன்னொன்று பவாவோட சத்ரு கதை. இந்த 2 கதையுமே எனக்கு ஒரு ரீட்டன், ஒரு யூட்டன் அடித்த மாதிரி இருந்தது. ஒரு யூட்டன். அது வரைக்கும் உறவு சிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுகிறப்போ ஒரு நிலம் சார்ந்த, ஒரு தொன்மம் சார்ந்த ஒரு விஷயத்த ஒரு ரீட்டன் பண்ணி விட்ட மாதிரி இருந்தது, ஒரு யூட்டன் பண்ணி விட்ட மாதிரி இருந்தது. அதை வந்து நாங்கள் வந்து ஒரு காத்திரமாக பிடிச்சிக்கிட்டேன். அப்போ நானும் வினோத்தும் ஒரு ஆவணப்படம், கௌத்தி மலையை பற்றி ஆவணப்படம் எடுக்க போகணும். அப்போது 12 வருஷ வாசிப்பு, 5 வருஷ செயல்பாடு எதுவுமே அங்கே அந்த இதுக்குள்ளே வரல. அப்படி கருணையற்று அப்படியே அந்த படைப்பை அப்படி தூக்கி போட்டுச்சு. எங்களை கிட்டே நெருங்க விடலை. நாங்கள் 2-3 கட் பண்ணோம், செட்டே ஆகலை. அப்போ தான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். என் நிலப்பரப்பு முழுக்க முழுக்க நடுகளாலும் முழுக்க முழுக்க துன்பங்களாலும் இயக்கப்படுற ஒரு இதுவாக இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது திருவண்ணாமலையும் எங்கள் ஊரும். ஆனால் இதுக்குள்ள தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நூற்றாண்டு இருக்குது, 5 நூற்றாண்டு இருக்குது. 5 நூற்றாண்டுக்கு பின்னாடி இல்லை, ஆனால் 5 நூற்றாண்டுக்கு பின்னாடியே பெரிய இதுவாக இருக்குது, வளமான ஒரு இடமா இருக்குது. அப்போ நாங்கள் தேடி தேடி போய் கண்டுபிடிச்சோம் அதை. இந்த பாலமுருகன் தோழர் இருக்காரு, அங்கே இருக்க கல்வெட்டுகள் எல்லாம் தேடி தேடி போய் ஓடி போய் எடுத்து வச்சா அங்கே ஒரு பெரிய கதையாடல் நிகழுது. அதில் ஒரு கதையாடல் நிகழ முடியாமல் நின்ன கதையாடல் தான் மந்திர கல்வெட்டு. அதுக்கு அவரும் பதில் சொல்ல யாருமே அதுக்கு ஒரு கல்வெட்டுன்னு மட்டும் சொல்லிட்டாங்க அதுக்குள்ள. ஆனால் ஒரு புனைவிலக்கியவாதிக்கு இருக்கிற மிகப்பெரிய சுதந்திரம் என்னன்னா, அதை எப்படி வேணாலும் நம்ம பண்ணி பார்க்கலாம், அதன் வழியாக அது ஒரு உள்ளுணர்வு வழியாக அந்த படைப்பை போய் நிகழ்த்த முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது தான் அது ஒரு மந்திர கல்வெட்டு கதையாக வருது. அருககணம். இப்போ நான் சாருக்கு இந்த ஏற்புரையில் என்னை உருவாக்கிய பல மனிதர்கள் இருந்தாலும் என்னை வாசிப்ப திரட்சியாக உருவாக்கின 2 மனிதர்கள் இருக்காங்க. அது பவா சாரும் ஜெயமோகனும். என்னை செயல் வழியாக திரட்சிக்குள்ளே கொண்டு போனவங்க யாருன்னா குக்கு நிலம், பீட்டரண்ணு அங்கே இருக்க நிலங்கள் உருவாக்கிச்சு. அப்புறம் என்னுடைய இன்னொரு பாதையில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறத உருவாக்குறது செழியன் சாரு. அவர் வந்து ஒரு வேற ஒரு பாதை பார்க்குறாரு. ஏன்னா நாங்கள் ஸ்கூலில் வந்து 52 குழந்தைகளுக்கான சினிமா போகிறோம். இனிமேல் சினிமாவே இல்லை, குழந்தைகளுக்கு உலகத்தில் குழந்தைகளுக்கான சினிமாவே இல்லைன்னும் போது துண்டு துண்டு படங்கள்லாம் எடுத்துன்னு போய் போட்டு பார்க்குறோம். அப்போது அங்கே ஒரு கதையாடல் நிகழுது, அது ஒரு வேறு வகையான உண்மையை சொல்லுது. அப்போது அந்த வேறு வகையான உண்மையை நான் இன்னும் டச் பண்ணும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் எனக்கு குறைபாடுகள் இருக்கிறதா தோணுச்சு என் ஸ்கிரிப்ட் பண்ணுறப்போ. அப்போ நான் அவர்கிட்ட கிடக்கிறப்போ அவர் ஒரு பெரிய விசாலமான ஒரு உலகத்தை எடுத்துருப்பார். வெறும் ஸ்கிரிப்ட் மட்டும் இல்லை, அதுக்குள்ளே அவர் வச்சிருக்கிற ஒவ்வொரு எலிமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்சலிசம் வச்சிருக்காரு. அப்போ நாங்கள் அதை கண்டடைஞ்சு கண்டடைஞ்சு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த 5 பேர் என்னை உடைத்தவர்கள். காந்தி முதல்ல கொண்டு இவங்களை என்னை உடைத்தவர்கள், உருவாக்கியவர்கள். சரி, இவர்களுக்கு வந்து முதல்ல நன்றி மட்டும் இல்லை, பெரிய வணக்கங்களும் இதுவும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கடுத்து நம்ம எவ்வளோதான் வழிகாட்டிகள் நமக்கு பாதைகளை காட்டலாம், நமக்கான படைப்புகள்லாம் காட்டலாம். ஆனால் எனக்குன்னு ஒரு தனி ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு மொழியை உருவாக்கிக்கணும், ஒரு நிலப்பரப்பு உருவாக்குறப்போ இது எல்லாம் திரட்சி ஆகுறப்போ தான் என் நிலம் என்னை வந்து முழுக்க ஏற்றுக்கிடுச்சு. அதில் இருக்க படிம வெளிகளை நான் கதையாக்க பார்க்குறேன். அப்புறம் சார் சொன்ன மாதிரி அந்த கன்னிகள் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு சொன்னால் எனக்கு இதில் வந்து மிகப்பெரிய சார்கிட்ட நான் இதை வந்து மீறலாக நான் சொல்லலை, இதை நான் மறுப்பாக சொல்கிறேன். பவசாருக்கு இதை வந்து இதுவாகவே சொல்கிறேன். அதில் உண்மையான கன்னிகள் இருக்குது. அதை நுட்பமாக பார்க்குற வேறு வகை பார்வை அதுக்குள்ளே நிகழணும். இப்போ நான் அதை நான் எவ்வளோ அழகாக நான் சொல்லணும்னா, இப்போ வந்து நொண்டி படையில் அந்த பெண் பிச்சை எடுக்கிறதும் அங்கேருந்து வர வீட்டுக்கு வர்றதுக்கும் ஒரு இடையில ஒரு பயணம் இருக்குது. அந்த பயணத்தில் அந்த புள்ளியை அந்த கணக்கை நான் வச்சிருப்பேன். அவன் அந்த பயணத்து வழியாக அவன் காலத்தை போகிறான், பின்னாடி காலத்துக்கு போகிறான். அப்போ ஒரு நினைவலைகளை வருது. அந்த அந்த இடத்துல அவன் கில்ட் ஆகுறான். ஏன் அவன் வந்து கில்ட் ஆனான் அப்படின்னா, ஒரு சம்சாரியை ஒரு ரோட்ல நிற்கும் போது அவன் பதறான். ஒரு பெண் இதேமாரி ஆயிடுவாளா, இவ இதேமாரி ஆயிடுவாளா அப்படின்ற பதறான். அதுக்கு முக்கியமாக அதனுடைய உள் ஆழமாக இருக்கிறது அவங்க அம்மாவுடைய அந்த நாட்டாரியல் கூறுகள் இருக்க அந்த தொன்மவியல் தான். அப்போது ஒரு பெண்ணை ஒரு சொல் காப்பாத்திராதான்னு கேட்குறான். அப்போ இதுக்கு எல்லாத்தையும் ஒரு இணைப்பு புள்ளி இருக்கு, ஆனால் நான் வேறு வடிவ முறையில் வச்சிருக்கேன் அப்படின்றத நான் பதிவு பண்ணுறேன். அது இன்னும் நுட்பமாக நான் ஒவ்வொரு கதைகளும் அப்படி வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் மந்திர கல்வெட்டுலையும் அப்படி வச்சுருக்கேன். இப்போ நாலுத்தையும் இணைக்கிற ஒரு புள்ளியை ஒவ்வொரு இடமா வச்சுருக்கேன். அதை வந்து முத்துராசாகுமார் அழகாக சொன்னார். முத்துராசாகுமார் அந்த மந்திர கல்வெட்டு சொல்கிறப்போ அது எவ்வளோ பேலன்ஸாக வைக்க முடியுமா அப்படின்றப்போ, ஒரு மதத்துக்கும் இன்னொரு மதத்துக்கும் எப்பயும் இதுவாக சொல்லாமல் அது எவ்வளோ பேலன்ஸாக நம்ம வைக்க முடியும். அப்போது ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் அதை வச்சுருக்கேன். அப்படியும் எனக்கு மீறி அதுக்குள்ளே இல்லைன்னா நான் கண்டிப்பாக அதை வந்து நான் தேடுறேன். அடுத்தடுத்த கதைகளை கண்டிப்பாக பண்ணுறேன். இதை மறுக்கணுன்றதுக்காக இல்லை, என்னுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸுக்கு அது இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நான் அதை வந்து சரி பண்ணிக்கணும்னு சொல்கிறேன் சார். ரொம்ப இதாக இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னா என்னை சுற்றி நிறைய நண்பர்களோடு தான் நான் இருந்திருக்கேன். அது முரண்பட்டிருக்கேன், விலகியிருக்கேன், மறுபடியும் விடாமல் பிடிச்சிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தோம்னா இங்கே என்னுடைய ஷபி முதல், நான் பாபா கிட்ட போனப்போ என்னுடைய முதல் நண்பனாக உள்ளே வந்தது ஷபி, அதுக்கப்புறம் வினோத்து, அதுக்கப்புறம் வரதராஜன், இன்னும் நிறைய கவிதா, இப்படி நிறைய மனிதர்கள் அதுக்குள்ளே சொல்லிட்டு இருந்தாலும் இன்னும் என்னை இப்போ இன்னும் இதை தாண்டின ஒரு வெளிக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியது இருக்குது. இங்கே தோப்பா சாரை கூட நான் இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போது கதை உருவாகிறதுக்கு ஒரு உந்து சக்தி ஒன்று இருக்கும் நமக்குள்ள. இது எல்லாம் நம்ம வாசிப்பு இருக்கலாம், இது எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஒரு கதைக்கு ஒரு உந்து சக்தி, ஒரு ஒரு டன் இருக்கும், ஒரு ஸ்பார்க் இருக்கும். அப்படி எனக்கு சில கதைகளை உருவாக்கணுங்களுக்கும் நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்காரா என்னன்னு தெரியல, ஜெய்சங்கர் தோழர் அவர் இந்த நிலப்பரப்பில் வந்து அவரை கவனிக்கப்படாத ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவருடைய அந்த துறிஞ்சலாறுன்னு வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது மானுடவியலில் ரொம்ப முக்கியமான புத்தகம். மானுடவியல் நாட்டார்வியல்ன்ற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புக்கை நம்ம யாரும் தொட்டு பார்க்கறதே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே இருந்து ஒரு ஸ்னாப்சிஸ் நம்ம படிக்கிறப்போ ஒரு இன்ஸ்பயர் ஆகி அதுக்குள்ளே என் நிலத்து வழியாக ஒரு பயணம் போக முடியுது, அதுக்குள்ளே எடுக்க முடியும். அப்போ நான் பாலமுருகன் சாருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. அவர் கூட நான் இந்த கல்வெட்டுகளை ஆராய்ச்சி பண்ணுறப்போ அப்படிதான் அந்த மந்திர கல்வெட்டு கதை வருது. அப்போ எங்கேயோ ஒரு இன்ஸ்பயர் ஆகும், அந்த இன்ஸ்பயருக்கான உந்து சக்தி எங்கேயோ கொடுக்குறோம். அதிலிருந்து நம்ம வந்து நமக்கான கருவை நம்ம பிடிச்சி எடுத்துக்கிறோம். இப்படி தேடி தேடி ஒவ்வொரு கதைக்கும் ஒன்று இருக்குது. கடைசி கொடை கதைக்கு எங்கள் அம்மாவுக்கு சொல்லணும். எங்கள் அம்மா எப்படி ஆப்டவங்கன்னா, இந்த இடத்துல எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா நான் எதிர்க்க பேச முடியாது. நான் அப்படி ஆப்டவங்க தான். ஆனால் ரொம்ப அவங்களுடைய அன்பு அந்த மாதிரியான ஒரு அன்பு. அதை அவங்களுடைய கதையாடல் எப்படி இருக்குன்னா, ஒரு இரவை வந்து ஒப்பாரியின் வழியாகவே எல்லாத்தையும் கடத்திடுவாங்க. அப்போ சின்ன வயசுலேருந்து நான் கேட்ட கதைகள் எல்லாமே இந்த தொன்மமான கதைகளெல்லாம் எங்கள் அம்மாவும் எங்கள் பாட்டியும் கேட்ட பாடல். எவ்வளோ தூரம் இருக்குன்னா எங்கள் அம்மா சிந்தி போட்ட மொத்த சளியும் சுற்றி இருக்கும். அவ்வளோ காலையில் சின்ன வயசில் அது நல்ல மெமரியாக இருக்குது. அதை கூட இதில் அதை பதிவு பண்ணியிருப்பேன் நான் ஒரு இதுவில். அப்போது அவங்க ஒரு சொன்ன ஒரு கதை தான் அந்த கொடை. அந்த தொன்மையில் அந்த கதையை எனக்குள்ள இப்போ நான் பொருத்தி பார்க்குறப்போ, இப்போ இருக்க மனிதர்கள் அப்படி யாருன்னா இருக்கிறாங்கன்னு தேடினப்போ அப்படி ஒரு செய்தி எனக்குள்ள வந்தது. அப்படி உருவான இன்ஸ்பயர் ஆன அந்த கதை. இது உண்மையாகவே சொல்கிறேன், ஏன்னா ரெண்டு கதை வந்து பித்தேறி ரொம்ப மோசமான ஒரு மனநிலைக்கு உருவாச்சுன்னா அது மந்திர கல்வெட்டும் இந்த கதையும் தான். ரெண்டு கதையுமே என்னன்னா, ஒரு வாழ்விலேருந்து ஒரு இன்னொருத்தர் வாழ்விலேருந்து நமக்குள்ளே வரப்போ அவங்களுடைய கசடுகளும் நமக்குள்ளே வந்துடும், மொத்தமாக வந்து இறங்கி நிற்கும். அதனுடைய ஒட்டுமொத்த வலியும் வேதனையும் அது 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 வெளியேற்றுறதுக்கு இன்னொரு கதை எழுதணும், இல்லைன்னா வேற என்ன ஒரு செயல் செய்யணும், இல்லைன்னா அது வரைக்கும் அது நம்ம மண்டைக்குள்ளே இருக்கும். ஆனால் அது செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அது ஃப்ரீனஸ் வந்துடும். ஆனால் அதுக்கடுத்து வர வரைக்கும் அந்த கேப் இருக்குல்ல, அதுக்குள்ளே நிரப்புறதுக்கு அந்த இது இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தடுத்து சில விஷயங்கள் அதை அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இங்கே இருக்க அத்தனை பேருக்கும் என் நன்றிகள். இதுலேயும் கன்னிகள் இல்லாமல் இல்லை, சின்ன சின்ன கன்னிகள் இணைஞ்சே இருக்குது. அதை பொருத்தி பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.